Hello friends, welcome to MKG Kitchen. இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது ஈரோடு பள்ளிப்பாளையம் ஸ்பெஷல் சிக்கன் எப்படி செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. அதுக்கு ஒரு பாத்திரத்தை வச்சுக்கலாம். பாத்திரம் சூடானதுக்கப்புறமா நல்லெண்ணெய் விட்டுக்கலாம். நல்லெண்ணெய் போட்டால் தான் இந்த சிக்கனுக்கு சுவை கூடுதலாக கிடைக்கும். இப்போது ஒரு 150 கிராம் காய்ந்த மிளகாய் இந்த மாதிரி விதையெல்லாம் நீக்கிட்டு இந்த மாதிரி எடுத்துக்கோங்க. எண்ணெய் காஞ்சதுக்கப்புறமா இதை சேர்த்துக்கலாம். ஸ்டவ் லோ ஃப்ளேம்லேயே வச்சு செய்யுங்க, இல்லைன்னா மிளகாய் கருகிடுச்சுன்னா நல்லா இருக்காது. இது கூடவே சின்ன வெங்காயம் 150 கிராம் கட் பண்ணி வச்சுருக்கோம், இதையும் சேர்த்துக்கலாம். சின்ன வெங்காயம் போடும்போது இன்னும் டேஸ்ட்டு அதிகமாகும். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவு கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். இப்போ இது மூணையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கோங்க. இந்த மாதிரி ஒரு கண்ணாடி பதத்துக்கு வந்திருக்கு பாருங்கள். இதை நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இது கூடவே 2 ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு போட்டிருக்கேன். இதையும் சேர்த்து நல்லா வதக்கிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா வதங்கி வந்துடுச்சு. இப்போது நாம் சுத்தம் செய்து எடுத்து வச்ச நாட்டுக்கோழி, நீங்கள் நார்மல் சிக்கனும் சேர்த்துக்கலாம். நான் நாட்டுக்கோழி எடுத்திருக்கேன். 1 கிலோ எடுத்து வச்சுருக்கேன். இதை சுத்தம் செய்து எடுத்து வச்சுருக்கேன். இதை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்து நல்லா கிளறிக்கலாம். இது கூட 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், ஒரு தேவையான அளவு கல் உப்பு போட்டுக்கலாம். கல் உப்பு இல்லைன்னா சால்ட்டு கூட சேர்த்துக்கலாம். இப்போ இது எல்லாத்தையும் நல்லா கிளறி மிக்ஸ் பண்ணி எடுத்து விடுங்க. நாம் சேர்த்த நல்லெண்ணெயும் நம்ம சிக்கனில் இருந்த எண்ணெய் பசையும் சேர்த்து நல்லா எண்ணெய் இறங்கி வரும். இந்த மாதிரி இருக்கும்போது ஸ்லோலே வச்சு மூடி போட்டு வச்சுருங்க ஒரு நிமிஷம். அதுக்கப்புறமா நாம் இந்த சிக்கன் வேகிறதுக்கு தேவையான அளவு தண்ணி விட்டுக்கலாம். தண்ணி விட்டு நல்லா கொஞ்சம் வேக விடுவோம். நார்மல் சிக்கன்னா சீக்கிரம் வெந்து வந்துடும். இது நாட்டுக்கோழின்றனால நல்லா வேக வைக்கணும். இப்போ அதுக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றி வேக வச்சிடுங்க. இப்போ நம்ம எப்போவுமே சிக்கன் செஞ்சால் எப்படி செய்வோம், நிறைய மசாலா போடுவோம், நிறைய சேர்ப்போம்ல. இந்த மாதிரி நாலே பொருளை வச்சு சூப்பரான சுவையில் நம்ம கிராமத்து ஸ்டைலில் நல்லா அருமையான ஒரு சிக்கன் மசாலா தான் நம்ம பார்த்துருக்கோம். பாருங்கள், நல்லா எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். சாப்பிட்டதுக்கப்புறமும் கூட நமக்கு சுவை அப்படியே இருக்கும். இந்த மாதிரி ஒரு சூடான சாதம் வச்சு ரசம் வச்சு இந்த சிக்கனை வறுத்து வச்சு சாப்பிட்டா அவ்வளோ அருமையாக இருக்குங்க. பாருங்கள், பார்க்கும்போதே எவ்வளோ சூப்பராக இருக்குது பாருங்கள். நீங்களும் இதே மாதிரியே செஞ்சு பாருங்கள், நல்லாயிருக்கும். அதிக நேரமும் எடுக்காதுங்க. நாலே பொருளை வச்சு தான் நம்ம செஞ்சுருக்கோம். பாருங்கள், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள். சூப்பரான பள்ளிப்பாளையம் சிக்கன் மசாலா நமக்கு ரெடி ஆயிடுச்சு. வறுத்து வச்சு இந்த மாதிரி கொடுங்க, வேண்டான்னே சொல்ல மாட்டாங்க. சூப்பராக காலியோடும். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.